Siragadikka Aasai சீரியலில் இனிய எபிசோடை பொறுத்தளவு பாட்டியோட பிறந்த நாள் ரொம்பவுமே சிறப்பாக நடந்து முடிஞ்சிடுச்சு. கேக்கெலாம் வெட்டி முடித்து சூப்பராகலாம் முடிச்சிட்டாங்க. இப்போ எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து அந்த பாட்டி கொடுக்க போகிற அந்த சிறப்பு பரிசை யார் வாங்க போகிறா அப்படிங்கிறது தான். நம்ம மனோஜுக்கு ஆர்வம் பொறுக்க முடியாமல் எப்போ கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி நேரடியாகவே போய் கேட்டுட்டாப்புல. நம்ம பாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா அது வரைக்கும் மறைச்சி வச்சுருந்த அந்த ஸ்பெஷல் ப்ரைஸ், அதாவது 6 தலைமுறையாக வச்சுருந்த ஒரு தங்க டாலரை தான் ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம muthu meena இவங்களுக்கு தான் பாட்டி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாருமே விலை உயர்ந்த பொருள்லாம் கொடுத்தீங்க, அதில் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் என் மனசில் நிற்கணும் அப்படின்னா விலை உயர்ந்த பொருளோட நான் எப்போ இவங்களெல்லாம் பார்ப்பேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், பார்ப்பனோ பார்க்க மாட்டேனோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் என்னோட பள்ளி தோழிகளெல்லாம் அழைச்சிக்கிட்டு வந்து muthu எனக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாப்புல. அதனால் இந்த கிஃப்ட்டு வந்து முத்துவுக்கு தான் அப்படின்னு பாட்டி தூக்கி கொடுத்துட்டாங்க. வழக்கம் போல் muthu தான் வின் பண்ணியிருக்கிறாப்புல. ஸோ முத்துவும் மீனாவும் பாட்டி காலில் விழுந்து அதை வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பாட்டியை கொண்டு போய் நம்ம muthu பஸ்ஸும் ஏற்றி விட்டுறாங்க. ஏற்றின கையோட கோபம் குறையாமல் அப்படியே வீட்டுக்கு வர்ற muthu டோரெல்லாம் லாக் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இந்த நகையெல்லாம் போலி நகை, இது எப்படி மாறுனுச்சு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு பஞ்சாயத்தை கூட்டிட்டாப்புல. இந்த விஜயா எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே அமுக்குனி மாதிரி உக்காந்துக்கிட்டு, அப்போனா நீங்கள் கொடுக்கும் போதே என்கிட்ட போலி நகையாக தான் கொடுத்தீங்களா அப்படின்னு பிளேட்டையே மாற்றுறாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைய எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.